Hi friends, welcome to Jayashree Narayanan Creations. இது உங்களால்முடியும் தன்னம்பிக்கைதொடர். இந்த தொடரில் நம்ம பார்க்க போகிறது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான, again once again I repeat, இது வந்து ஒரு தஞ்சாவூர் ஸ்டைல் பெயிண்டிங், ஒரு பட்டு ஸ்டைலில் பண்ண போகிறோம். ஃபியூ நம்பர் ஆஃப் மோட்டிவ்ஸ் தான் கேட்டிருக்காங்க. ஸோ அதான் இந்த அதில் ஒரு மோட்டிவ் நான் எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறது காமிக்க போகிறேன். அதுக்கப்புறம் நான் அந்த சாரியை கம்ப்ளீட் பண்ணி அவங்களுக்கு நான் கொடுத்துருவேன். ஓகே, ஸோ இந்த சேனல் மூலமாக நிறைய பேர் நீங்கள் பார்த்துட்டு வரீங்க, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குன்னு எனக்கு மெசேஜும் போடுறீங்க. அண்டு அப்பப்போ உடனே உடனே நீங்கள் அந்த வீடியோ பார்த்த உடனேயும் நீங்கள் அந்த சேனல்லையும் போடுறீங்க, ப்ரைவேட்டாகவும் எனக்கு வந்து பர்சனலாக மெசேஜும் அனுப்புறீங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. உங்கள் ஆதரவு எனக்கு எப்பவும் தேவை. புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் இந்த சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து ஒரு ட்வின் பேர்ட்ஸ், ரெண்டு பறவைகள். இது வந்து ஆக்சுவலாக இதுக்கு பேர் வந்து கெண்டபருண்டா அப்படின்னு சொல்லுவோம். இது மைசூரோட எம்ப்ளம் இது. ஓகே, அந்த எம்ப்ளம் எடுத்து நம்ம ஒரு சாரியில் அழகாக பெயிண்ட் பண்ண போகிறோம். இதே மாதிரி இதுக்கு மேட்சிங்காக நீங்கள் ஜுவல்லரி கூட செய்யலாம். அண்ட் ப்ளவுசஸில் ரெண்டு ஸ்லீவ்ஸ்லையும் ரெண்டு சைட்லையும் அழகாக இதை நீங்கள் ஒர்க் பண்ணலாம். ஸோ இவங்க கேட்டிருக்கிறது வந்து ஜஸ்ட் ஒரு சாரியில் ஒரு சே அபவுட் ஒரு எயிட் டு டென் மோட்டிவ்ஸ் தான் கேட்டிருக்காங்க. மற்றபடி பல்லுலாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ சாரியில் அங்கங்கே அட் ரேண்டம் நான் இதை ஒர்க் பண்ண போகிறேன். ஸோ நம்ம வந்து வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னென்ன பொருட்கள் தேவை அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துருவோம். அதுக்கப்புறமா நம்ம வந்து ஃபுல் ப்ரொசீஜர் எப்படி பண்ணுறது அப்படிங்கிற இந்த வீடியோவில் பார்க்கலாமா? ஸோ இப்போ பாருங்க நேயர்களே, இதுதான் இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்லித்தர போகிற மோட்டிவ். இது வந்து கண்டபருண்டா மைசூர் எம்ப்ளம் இது. ஓகே, இந்த ட்வின் பேர்ட் எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இவங்க வந்து எனக்கு ஸ்டோன்ஸ் எஃபெக்ட் வேண்டாம், ஆனால் அந்த டாஞ்சூர் ஸ்டைல் இருக்கிற மாதிரி கொஞ்சம் ஸ்லைட் அந்த ரிசம்பிளன்ஸ் இருக்கிற மாதிரி கேட்டாங்க. அவங்களுடைய விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி அதை ஃபுல் அண்ட் ஃபுல் நான் கஸ்டமைஸ் பண்ணி கொடுக்குறேன் நான். அண்டு நம்ம இப்போ என்ன மெட்டீரியல்ஸ் ரிக்வயர்ட் அப்படின்னு பார்க்கலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த உங்களால் முடியும் தன்னம்பிக்கை தொடரில் இப்போ நம்ம செய்ய போகிற இந்த சாரீ பெயிண்டிங்க்கு என்னென்ன மெட்டீரியல்ஸ் ரிக்வயர்ட்னு பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஒரு பட்டு சாரீ, it's pure பட்டு saree. Then you need the fabric colors. These are the fabric colors. Then we need pearl metallic gold paint, brushes and of course a pen to trace the design. இந்த க்ளூ வந்து நம்ம ஸ்டோன்ஸ்லாம் ஒட்டுறதா இருந்தால் அதுக்கு நம்மளுக்கு இது யூஸ் ஆகும். தென் ஹைலைட் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு இந்த மாதிரி ஃபெவிக்ரில்ல three D gold outliner, pearl metallic gold, இது ஒரு டியூப் வாங்கிக்கலாம். ஸோ இதுவும் நல்ல யூஸ் ஆகும் உங்களுக்கு அந்த எம்போஸ்ட் எஃபெக்ட் காமிக்கிறதுக்கு. அண்ட் then of course ஃபைனலாக நம்மளுக்கு வந்து அந்த சாரியை ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு ஒரு ஃப்ரேம் ஒன்று. It could be either a plastic frame or a wooden frame. So இதான் நமக்கு தேவையான மெட்டீரியல்ஸ். இப்போ நம்ம பெயிண்டிங் ஸ்டார்ட் பண்ணலாமா?
இப்போ நம்ம எடுத்துக்க டிசைன் பார்த்தீங்கன்னா இது வந்து இந்த கெண்ட பெருண்டா மைசூர் எம்ப்ளம். இது இந்த ட்வின் பேர்ட்ஸ் வந்து நம்ம இந்த சாரியில் பண்ண போகிறோம். ஸோ ஒரு ஒயிட் கார்பன் யூஸ் பண்ணி இந்த டிசைனை ட்ரேஸ் பண்ணிவிடுங்க இந்த கிளாத்தில். ஓகே, இப்போ டிசைன் ட்ரேஸ் பண்ணி முடிச்சாச்சு. ஃபஸ்ட்டு நம்ம இந்த தஞ்சாவூர் ஸ்டைல் அப்படிங்கிறனால எந்தெந்த இடங்களில் கோல்டு பெயிண்ட் வேணுமோ அதை ஃபஸ்ட்டு நம்ம பெயிண்ட் பண்ணுவோம். ஸோ கோல்டு பெயிண்ட் பெயிண்ட் பண்ணி முடிச்சுட்டு நம்ம அடுத்த ஸ்டெப்புக்கு போகலாம். பேர்ல் மெட்டாலிக் கோல்டு பெயிண்ட்டை நீங்கள் ஒரு பேலட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. சரிங்களா? இப்போ நம்ம பெயிண்ட் பண்ணுறோம்.
என்ன நேர்களே, இந்த வீடியோ மூலமாக நீங்கள் இந்த கண்டபருண்டா ட்வின் பேர்ட் எப்படி பெயிண்ட் பண்ணலாம், அது ரொம்ப ரொம்ப ஈஸியாக மினிமல் கலர்ஸ் வச்சு எப்படி பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்க இல்லையா? கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணுங்கள், உங்கள் ஃபீட்பேக்கை ஷேர் பண்ணுங்கள். அடுத்த எபிசோடில் வேற ஒரு ஐட்டமோட மீட் பண்ணுறேன். Until then, it's bye from Jayashree Narayanan Creations.